السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: وإذا حكمت بين الناس أن تحكموا بالعدل. صدق الله مولانا العظيم. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: من ابتاع طعاما فلا يبيع حتى يقبضه، كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய நாளில் இறைவனின் பொருத்தத்தை நாடி இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிற, இனி வர இருக்கிற, வெளியிலிருந்து ஜும்ஆவினுடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து இஸ்லாமிய நல்ல உள்ளங்களின் மீதும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா புனிதமான இந்த ஜும்ஆவின் பரக்கத்தால் நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகளை நீக்கி எல்லாவித நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தீனுல் இஸ்லாத்தை ஒரு கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு மார்க்கமாக ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஷரியத்தில் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு உள்ளது. ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் என்று இல்லாமல் முஃமினுடைய வாழ்க்கை அடிப்படையிலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஷரியத் ரீதியாக மேற்கொள்ளப்படக்கூடிய அமலாக இருந்தாலும் சரி, அல்லது சமூகம் சார்ந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலேயும் மார்க்கம் நமக்கு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை, சட்ட ரீதியான வாழ்க்கையை வலியுறுத்தி இருக்கிறது. சட்டப்படியான வாழ்க்கை என்றால் என்ன என்று விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி நாம் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழுகைக்காக வேண்டி ஒது செய்வது ஃபரது. தொழுகைக்காக ஃபரது ஒது செய்வது. அந்த ஒதுவை ஒருவர் செய்வதற்காக வேண்டி வந்து ஹவுஸில் உட்கார்றாருன்னு வைங்களேன். அவர் என்ன செய்கிறார்? எடுத்தவுடன் காலை கழுகுகிறார். இரண்டாவது தலைக்கு மசகு செய்கிறார். மூன்றாவது முழங்கை வரை கைகளை கழுகுகிறார். நாலாவது முகத்தை கழுகுகிறார். அதுக்கப்புறம் வாயை கொப்பளிச்சு நாசிக்கு நீர் செலுத்துகிறார். அவர்கிட்ட போய் நாம கேட்கிறோம், தர்த்தீபை மாற்றி செய்கிறீர்களே, ஒதுவை இப்படி செய்யக்கூடாதுன்னு கேட்டா, நான் ஃபர்தை சரியாக செய்திருக்கிறேன், என்னுடைய ஒது கூடும்னு சொல்லி சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? இவர் முறையாக ஒது செய்யவில்லை என்று சொல்லுவோம். என்ன காரணம்? நாம் செய்யக்கூடிய ஒதுவாக இருந்தாலும் கூட அதை இந்த வரிசையில் தான் செய்ய வேண்டும் என்கிற கட்டுப்பாடும் சட்டமும் இருக்கிறது. நாம் விளங்குவதற்காக சொல்லப்படக்கூடிய விஷயம். பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் செய்யக்கூடிய சின்னஞ்சிறிய அமல்களிலிருந்து பெரும் பெரும் அமல்கள் வரை, மனைவி மக்கள்கிட்ட சேர்வதிலிருந்து, மனைவிடத்தில் பேசுவதிலிருந்து, காலை கண் விழித்ததிலிருந்து இரவு உறங்கும் வரை எல்லா இடத்திலேயுமே ஷரியத் ஒரு கட்டுப்பாடை வைத்திருக்கிறது, ஒரு சட்ட நெறிமுறையை வைத்திருக்கிறது. பொதுவாக இருந்தாலும் கூட இந்த வரிசையில் தான் செய்ய வேண்டும். தொழுகையாக இருந்தாலும் இப்படித்தான் தொழ வேண்டும். ஒரு முஃமின் சட்டத்தை பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுகிறது. அதற்கு மாற்றமாய் நடப்பவர்களை மார்க்கம் கண்டிக்கவும் செய்கிறது. ஜுமாவின் வழியாக நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்பது, அந்த சட்டத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் யார்? நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம், மார்க்கத்திலே சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. பொது செய்கிறது, தொழுவது, நோன்பு வைப்பது, இபாதத் செய்வது, வியாபாரம் செய்வது, எல்லா இடத்திலேயுமே சட்டத்திட்டங்கள் நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது. இந்த சட்டங்களை யார் பேசுவது? இந்த சட்டத்திட்டங்களை அமல்படுத்துபவர் யார்? யார் அமல்படுத்துவது என்றால், மார்க்கம் அதற்கு காசி என்றும் முஃப்தி என்றும் ஆலிம்கள் உலமாக்கள் என்றும் அதற்கு ஒரு வரிசையை ஏற்படுத்தி இருக்கிறது. மார்க்க விற்பன்னர்கள் என்று தெளிவாக தமிழில் அதற்கு சொல்கிறார். அவர்கள்தான் ஷரியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்மள நிறைய நபர்களை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்றாங்க? நபியினுடைய காலகட்டங்களிலே உலமாக்கள் இல்லை, ஆலிம்கள் இல்லை, காசிகள் இல்லை, முஃப்திகள் இல்லை, பிறகு எங்கிருந்து இதெல்லாம் வந்தது? நமக்கு ஏதாச்சும் ஒரு தேவைன்னு சொல்லி சொன்னா நாம் குர்ஆனை எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸில் இருக்கிறதா, சஹியான ஹதீஸா என்று மக்களில் நிறைய நபர்கள் தங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை நேரடியாக திருமறையிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ரீதியிலான சிந்தனை கொண்டவர்களாக அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் ஷரியத்தை பேசக்கூடிய மார்க்க விற்பன்னர்களுடைய அந்த தொடர் எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்பதை பார்க்க வேண்டும். 1400 வருடங்களாக இஸ்லாம் மட்டும்தான் சட்டத்திட்டங்களை எழுத்துப்பூர்வமாக நடைமுறையில் வைத்திருக்கக்கூடிய மார்க்கம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நபியாக இருக்கக்கூடிய சமயத்திலே சீன தேசம் இருந்தது, இந்தியாவும் இருந்தது, ஐரோப்பா இருந்தது, ரஷ்யா இருந்தது, ஆப்பிரிக்கா இருந்தது, எல்லா இடத்திலேயும் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் யாரிடத்திலேயுமே நடைமுறைப்படுத்தப்பட்ட முறையான சட்டத்திட்டங்கள் இல்லை இஸ்லாத்தை தவிர. ஷரியத்தில் மட்டும்தான் திருடினால் இந்த தண்டனை, கொலை செய்தால் இந்த தண்டனை, நீங்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற நடைமுறை சட்டம் என்பது 1400 வருடங்களாக இஸ்லாத்தில் பேணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பதாக அதா இப்னு அசீத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பதாக அஹ்சன் இப்னு சைஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் மக்காவில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவராக, மக்களுக்கு நீதம் செலுத்தக்கூடியவராக இருந்தார். ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி அவர்தான் அஹ்சன் இப்னு சைஃபிட்ட போய் மக்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால், ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவர்கிட்ட போய் கேட்பாங்க. அவர் ஒரு ஆலிம் அல்ல, அவர் ஒரு படித்தவர் அல்ல, அவருக்கு சட்டத்திட்டங்கள் தெரியாது. சொந்த அனுபவத்தில் அவர் சொல்லுவார், மக்கள் கேட்டுக்கொள்வார். இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசினான், வ இதா ஹகம்த பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். மக்களுக்கு மத்தியில் நபியே நீங்கள் தீர்ப்பு செய்வதாக இருந்தால் அன் தஹ்குமு பில் அத்ல், நீதத்தை கொண்டு நீங்கள் தீர்ப்பு செலுத்துங்கள். நீதம் என்கிற விஷயம் ஷரியத்திலே அடிப்படை அம்சமாக இருக்கிறது. நீதின்னு வந்துட்டா, சிக்கல் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்கள் நமக்கு தேவையானவர்களா தேவையில்லாதவர்களா, அவர்கள் முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்கிற எந்த ஒரு விஷயமும் இஸ்லாத்தில் பார்க்கப்படாது. ஒருவர் ஒரு விஷயத்திலே பஞ்சாயத்து செய்வதாக இருந்தால், நீதம் செலுத்துவதாக இருந்தால், மார்க்கம் பேசுவதாக இருந்தால் உள்ளதை உள்ளபடி சரியாக பேசக்கூடியவராக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். பல்வேறு சமயங்களிலே முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் மத்தியிலே வந்த பிரச்சனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சாதகமாக ஏராளமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். நிறைய தீர்ப்புகள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சாதகமாக வழங்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஷரியத்தினுடைய முதல் ஆலிமாக, முதல் காசியாக, முதல் முஃப்தியாக இருந்திருக்கிறார். நாம் கவனிக்கிறோம், அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலேயே மதீனாவில், மக்காவில், பிற இடங்களில் காசிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஹஸ்ரத் அத்தா இப்னு அசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மக்காவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார்கள். அதே நேரத்திலே மக்காவினுடைய காசியாகவும் ஏற்படுத்தப்பட்டார். அவர்கள் சொல்வதை மக்கள் கேட்டு பின்பற்றக்கூடிய விதத்திலே மக்களின் நீதிபதியாக ஹஸ்ரத் அத்தா இப்னு அசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பது வரலாறு. நாம் எதற்காக இந்த செய்தியை சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், எல்லா இடத்திலேயும் துறை சார்ந்த அறிவு என்பது தேவைப்படுகிறது. துறை சார்ந்த அறிவு என்பது மிக அவசியமான ஒரு விஷயம். மக்களுக்கு எல்லா நபர்களுக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருந்தாலும் கூட வளைவு நெளிவுகளோடு ஒரு விஷயம் மிக தெளிவாக எப்படி பேசப்பட்டிருக்கிறது என்பதை அது சார்ந்தவர்களை தவிர வேறு யாரும் பேசிவிட முடியாது. உதாரணம் சொன்னால் விளங்கிக் கொள்ள முடியும். நமக்கு ஒரு தலைவலின்னு வைங்களேன், சாதாரணமாக ஒரு மளிகை கடையில் போய், ஒரு சின்ன பெட்டி கடையில் போய் தலைவலி மாத்திரை கொடுங்கன்னு சொன்னால் ஒரு ரூபாய்க்கு ஒரு மாத்திரையை கொடுப்பார். வாங்குவோம், சாப்பிடுவோம், சரியாகும். இதே நெஞ்சு வலின்னு சொன்னா கடையில போய் மாத்திரை வாங்குவோமா? நிச்சயம் வாங்க மாட்டோம். என்ன காரணம்? வலி பெரியது, ஆபத்து பெருசு. எனவே அது சார்ந்து படித்திருக்கக்கூடிய மருத்துவரை நாடித்தான் அதற்கான நிவாரணத்தை நாம் தேடிக்கொள்வோம். யாராவது ஒருத்தர் போய் மொபைலில் போனை எடுத்து நெஞ்சு வலி வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மொபைலில் தேடி அது சொல்லக்கூடியதை செய்ய மாட்டார்கள். தேடனா கிடைக்கும். மொபைலில் தேடனா நெஞ்சு வலி வந்தால் என்ன செய்யணும்னு தேடனால் கிடைக்கும். ஆனால் மக்கள் அதை பின்பற்றுவார்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதே போலதான் மார்க்கத்திலே ஷரியத்திலே ஒரு சந்தேகங்கள் ஏற்படுகின்ற பொழுது அது சார்ந்த துறை சார்ந்த நபர்களை அணுக வேண்டும் என்பதை நாம் இங்கே வலியுறுத்தி சொல்லுகிறோம். இது ஷரியத்திற்கு முரண்பட்ட விஷயம் அல்ல. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு, சஹாபாக்களின் காலம் தொட்டு மார்க்கம் பேசுவதற்காக, ஷரியத்தை நிலைநாட்டுவதற்காக ஆலிம்கள், காசிகள் தொடர்ந்து ஷரியத்தால் ஏற்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதனுடைய பாரம்பரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை தொடர்ந்து இருப்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு செய்யக்கூடிய நீதிபதியாக இருந்தார். மக்காவில் அத்தா இப்னு அசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார். இதே நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் முதல் முதலாக யமன் தேசம் இஸ்லாத்தின் கையில் வருகிறது. முதல் அந்நிய தேசமாக மக்கா மதீனா அல்லாமல் முதல் முதலாக மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே ரசூலுல்லாஹுக்கு கிடைத்த முதல் தேசம் யமன். அந்த யமன் தேசத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஆளுநராக, அதே நேரத்தில் காசியாக அனுப்பி வைத்தார். முஆத் இப்னு ஜபல் வெறுமனே ஆட்சி செய்வதற்காக மட்டுமல்ல, மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்குள்ள ஒரு காலியாக, ஒரு ஆலிமாக, ஒரு முஃப்தியாக அந்த தேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ் முஆதை எப்படி அனுப்பி வைத்தார்கள் என்கிற அந்த ஒரு ஹதீஸ் ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸ். மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இஜ்மாவையும் கியாஸையும் நிலைநாட்டக்கூடிய ஹதீஸாக இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்த ஹதீஸ் இருக்கிறது. முதல் முதலாக அப்பதான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு மதீனாவிலிருந்து கிளம்பி யமன் தேசத்திற்கு போக போகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? முஆத் இப்னு ஜபலை கூப்பிட்டு நிறைய உபதேசம் செய்தார்கள். எப்படி செய்தார்கள்? எப்படி உபதேசம் செய்தார்கள் தெரியுமா? அந்த குதிரை அவர்கள் ஏறி செல்வதற்கு தயாராக இருக்கிறது. குதிரைக்கு கீழே அவர் ஏற போறதுக்கு முன்னாடி கீழே நிற்க வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்கிறார். குதிரையின் மீது ஒரு கால் இருக்கிறது, தரையில் ஒரு கால் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்கிறார், நீங்கள் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். குதிரையின் மீது ஏறி உட்கார்ந்து கொள்ளுகிறார். யார்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா குதிரைக்கு மேலே இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நின்று கொண்டிருக்கிறார்கள். குதிரையின் அந்த கடிவாளத்தை பிடித்து கொண்டு அவர்களை அழைத்து செல்கிறார்கள் மதீனாவினுடைய எல்லை வரை. கூட்டிட்டு போகும் பொழுது கூட ரசூலுல்லாஹ் தொடர்ந்து அவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன காரணம்? இஸ்லாத்தை, தீனுல் இஸ்லாத்தை முதல் முதலாக வெளியே வேறு ஒரு நாட்டில், வேறு ஒரு தேசத்தில் நிலைநாட்டக்கூடிய ஒரு காலியாக இருக்கக்கூடியவர் முஆத் இப்னு ஜபல். எனவே அவர் மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமாக அவர்கள் நிறைய பேசியிருந்தாலும் கூட ஹதீஸில் பிரபல்யமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் கேட்பாங்க, யா முஆத், நீங்கள் யமன் தேசத்திற்கு கவர்னராக செல்ல இருக்கிறீர்கள், ஆளுநராக செல்ல இருக்கிறீர்கள். அங்கே மக்களுக்கு மத்தியில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால், பிரச்சனைகள் நிகழ்ந்தால் நீங்கள் எப்படி தீர்ப்பு சொல்லுவீர்கள்னு கேட்டேன். நீங்கள் எப்படி தீர்ப்பு செய்வீர்கள்? முஆத் இப்னு ஜபல் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆனை கொண்டு நான் தீர்ப்பு செய்வேன். மக்கள் என்னிடத்தில் கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு, சிரமங்களுக்கு நான் குர்ஆனிலே அதற்கான நிவாரணத்தை, அதற்கான சொல்யூஷனை தேடுவேன்னு சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து திருப்பி கேட்டாங்க, திருக்குர்ஆனிலே நீ தேடக்கூடிய சட்டத்தை நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வாய்ன்னு கேட்டாங்க. வார்த்தைகள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய இடம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். குர்ஆன்ல கிடைக்கலாட்டி என்ன செய்வேன்னு கேட்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க? நீங்கள் ஒரு சட்டத்தை தேடுகிறீர்கள், அந்த சட்டம் திருமறையில் இருக்கும், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்?
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுடைய ஹதீஸிலிருந்து உங்களின் வாழ்க்கையின் நடைமுறையிலிருந்து நான் அந்த சட்டத்தை தேடி எடுத்து நான் பார்த்து சொல்லுவேன்னு சொல்லுவேன். ஹதீஸை அடிப்படையாக வைத்து நான் மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு செய்வேன். ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறார்கள், யா முஆத், குர்ஆனிலேயும் நீ தேடக்கூடிய விஷயம் கிடைக்கவில்லை, ஹதீஸிலேயும் நீ தேடக்கூடிய விஷயம் கிடைக்கவில்லை, நீ என்ன செய்வாய்ன்னு கேட்டார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க, என்னுடைய சொந்த அறிவை கொண்டு குர்ஆன் ஹதீஸிலிருந்து நான் ஆய்வு செய்து சொல்லுவேன், ஒரு சட்டத்தை சொல்லுவேன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருடைய நெஞ்சில் அடித்து சொல்லுவார். அதாவது நம்ம தோல்ல தட்டி கொடுக்கிறோமா இல்லையா, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுடைய நெஞ்சில் தட்டி சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஃபக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த ரசூலுடைய ரசூலாக இருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபலுக்கு அல்லாஹ் ஒரு தௌஃபீக் செய்திருக்கிறானே, அத்தகைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும் என்று ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லுவார்கள். நாம் இந்த ஹதீஸின் மூலம் தெளிவு பெறக்கூடிய செய்தி என்பது, நம்முடைய சுய அறிவு சார்ந்து நாம் மார்க்கத்தை அணுகுதலை காட்டிலும் மார்க்க விற்பனர்களாக இருக்கக்கூடிய, ஷரியத்தை மக்களுக்கு நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இமாம்களுடைய காசிகளுடைய அந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும். மக்களுக்கு நீதம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களை எல்லா நேரத்திலேயும் ஒரு முஃமின் சார்ந்து இருக்க வேண்டும். சட்டப்படியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த சட்டத்தை யார் பேசுகிறார்களோ அந்த சட்டம் பேசக்கூடியவர்களுடனான தொடர்பை ஒரு முஃமின் எல்லா இடத்திலேயும் பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறை மக்களிடத்தில் இருக்கு. எல்லாம் ஒரு வழியில போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அதற்கு எதிர்மறையான கருத்தை பேசுவது ஒரு ட்ரெண்ட், ஒரு ஃபேஷன். எல்லாம் தொப்பி போட்டிருக்கிறாங்களா, தொப்பி போட்டதெல்லாம் ஷரியத் இல்லை என்று பேசுவது ஒரு கவர்ச்சிகரமான விஷயமாக மக்களால் பார்க்கப்படுகிறது. எல்லாம் ஒரு மாதிரி போனா இவர் ஒரு மாதிரி, எல்லாம் துவா செய்து கொண்டிருந்தால் நாம் துவா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசுவது. உதாரணத்துக்கு நாம பார்க்கிறோம், ஜனாசாவை கபிரிஸ்தான்ல அடக்கம் செய்கிறார். அடக்கம் செய்ததற்கு பின்னால் ஒரு பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு கிளையை உடைத்து அங்கே ஊனி வைப்பார்கள். என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து செல்லுகின்ற பொழுது கபரில் இருக்கக்கூடியவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பதை தெரிந்த பொழுது ஒரு பச்சையான ஒரு கிளையை ஒடித்து அங்கே ஊனி வைப்பார்கள். அந்த பசுமை காயும் வரை அந்த அந்த தாவரங்கள் செய்யக்கூடிய துவாவின் தஸ்பீகின் பரக்கத்தால் மண்ணறையில் இருக்கக்கூடியவருடைய அதாபு லேசாக்கப்படுகிறது. இந்த ஹதீஸை மையமாக வைத்து இஸ்லாமிய சமுதாயம் எல்லா நேரத்திலேயும் ஜனாசாக்களை அடக்கியதற்கு பின்னால் அங்கே ஒரு குச்சியை ஊனிவிட்டு வருகிறார். இப்ப நாம் சொல்ல வரக்கூடிய விஷயம், எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கு நடுவில் தன்னுடைய அந்த விளம்பரத்தை வெளிப்படுத்துவதற்காக ஒரு சிலர் என்ன, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல, யாரோ ஒருத்தருக்காக சொன்னார்கள், நாம் அதை செய்யணுமா செய்யக்கூடாதா, புதுசா ஒரு கருத்து. சொல்ல வரக்கூடிய செய்தி, நாம் துறை சார்ந்தவர்களை அணுகாமல் ஒரு தெளிவான சட்டத்தை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன இது மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்குதுன்னா, நமக்கு தேவைன்னு சொன்னா குரானை எடுத்து பார்த்தால் விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம், குரான்ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்குதா என்கிற ஒரே வரியில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டு தன்னுடைய ஒட்டுமொத்த ஷரியத்தினுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபரை நாம் சந்திக்க நேர்ந்தது. சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஷரியத் என்ன பேசுகிறதுனா, ஒருவர் வஃபாத்தாகின்ற பொழுது அவருடைய வாரிசுகளில் யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பாகம் கிடைக்கும். ஒரு அத்தா மௌத்தாகிறாருன்னு சொல்லி சொன்னால் அவர் மரணிக்கின்ற பொழுது மக்களில் யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சொத்து. தந்தை ஹயாத்தாக இருக்கும் பொழுது மரணித்த அந்த குழந்தையின் வாரிசுக்கு சொத்து கிடையாது. ஒரு நபர் வருகிறார், அவர்கிட்ட இந்த சட்டம் சொல்லப்பட்ட பொழுது அவர் பாதிக்கப்பட்ட நபர், நமக்கு சொத்து கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு வந்து பேசுறார். நம்மள்ட்ட வர்றார், வந்து சொல்றார், பாருங்க இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல்லக்கரபூன். ஒரு ஆணுக்கு மையத்து விட்டுட்டு போன சொத்திலிருந்து பங்கு இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆனுக்கு மாற்றமாக நீங்கள் பேசுகிறீர்களான்னு கேட்டான். நாம திரும்ப கேட்ட விஷயம் என்னன்னா, ஆணுக்கு சொத்து இருக்குதுன்னு குர்ஆன் சொல்லுது, நானும் ஆண் தான், எனக்கு சொத்துல பங்கு தருவீங்களான்னு கேட்டேன். இல்லை. அப்படியானால் ஷரியத் ஒரு விஷயத்தை எப்படி என்று தீர்மானம் செய்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய சொந்த அறிவுகளை விருப்பு வெறுப்புகளை இதற்குள்ளால் தவறான முறையில் புகுத்துவது பாவம் என்று விளக்கம் சொல்ல வேண்டிய நிலை இருந்தது. நம்மை பொறுத்தவரை ஆலிம்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு தராதரம் தான் வைத்திருக்கு. அஸ்ரத் என்கிற பெயரில் ஆலிம்கள் என்கிற ஒரே ஒரு வரியை தான் வைத்திருக்கு. இந்த படிப்பிற்குள்ளால் ஏராளமான படித்தரங்கள் இருப்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை மனனம் செய்தவரை ஹாஃபில் என்று சொல்லுகிறோம். குர்ஆனை மனனம் செய்தவரை ஹாஃபில் என்று சொல்லுவோம். நம்முடைய நாட்டின் நடைமுறை. அவர் குர்ஆனை மனனம் செய்து வைத்திருப்பார், தொழுக வைப்பார், அவ்வளவு.
மார்க்கத்தின் சட்டத்திட்டம் அவருக்கு விளங்காது. ஆலிம் என்று ஒரு படித்தரம் இருக்கிறது. மௌலவி ஆலிம் என்கிற பெயரில் மார்க்க கல்வியில் ஒரு படித்தரம் இருக்கிறது. அவர் மார்க்கத்தில் தேவையான அடிப்படையான எல்லா மசாயில்களும் மதரசாக்களில் அவர் போதிக்கப்பட்டிருப்பார். இவர்களை நாம் ஆலிம் மௌலவி என்று சொல்வோம். இதற்கு மேல் ஒரு படித்தரம் இருக்கிறது, முஃப்தி என்று சொல்லுவார்கள். அவர்கள் சட்டத்திட்டங்களை ஆய்வு செய்து எடுத்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு படி, அதற்கு முஃப்தி என்று பெயர். அவருடைய வேலை என்ன? புதிதாக ஏற்படக்கூடிய மசாயில்களுக்கு மார்க்கத்தின் அடிப்படையில் எப்படி சட்டங்களை எடுக்க வேண்டும், வகுக்க வேண்டும் என்கிற கொள்கையை படித்திருக்கக்கூடிய. உதாரணத்திற்கு இரத்த தானம் செய்வது, உறுப்பு தானம் செய்வது, ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் காசை போட்டா கூடுமா கூடாதா என்கிற இந்த நவீன மசாயில்களை எப்படி அணுக வேண்டும், யார் பேசுவார்? முஃப்தி பேசுவார். இதை எல்லாவற்றுக்கும் மேலாகத்தான் காசி என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த காசிக்கள் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள். இந்த அமைப்பு, இந்த தொடர் இருக்குதா இல்லையா? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நீதித்துறையை கவனிக்கக்கூடிய பொறுப்பில் வைத்திருந்தார்கள். ஆட்சித் தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, சட்டங்களை பேசக்கூடியவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். என்ன பஞ்சாயத்து வந்தாலும் அங்கே விளக்கம் சொல்லக்கூடியவராக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது மற்ற மற்ற ஊர்களுக்கு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காசிகளை, நீதிபதிகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவின் காசியாக உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நியமிக்கப்பட்டார். அதே போல சல்மான் இப்னு ரபீஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிரியாவினுடைய நகரத்திற்கு காசியாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஷுரைஹ் இப்னு ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூஃபாவிற்கும், கஅப் இப்னு சுவர் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பஸ்ராவிற்கும் காதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். இப்படியாக சஹாபாக்கள் காலம் தொட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் தொட்டு எல்லா நேரத்திலேயும் மார்க்கத்தில் உள்ள விஷயங்களை உள்ளபடி எடுத்துச் சொல்லுவதற்காக ஆலிம்கள், காலிக்கள், முஃப்திகள் எல்லா இடத்திலேயும் தொடர்ந்து தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார். இல்லைன்னு சொல்லி சொன்னா சமுதாயம் சார்ந்த சிக்கல் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது இந்த சமுதாயம் தடுமாறிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா நபர்களுமே எடுத்த எடுப்புல சொல்ற விஷயம் குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா? வெறுமனே அலிஃபே கூட ஓத தெரியாத நபர்கள் மிகச் சாதாரணமாக சஹீஹான லைஃபான ஹதீசுகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்ல ஏராளமான படித்தரங்கள் இருக்கு. சஹீஹான ஹதீஸ் என்று இருக்கிறது, லைஃபான ஹதீஸ் என்று இருக்கிறது, முஸ்னத் என்று இருக்கிறது, மௌகூஃப் இருக்கிறது. நிறைய படித்தரங்களையும் நிறைய அடிப்படையான சட்டத்திட்டங்களையும் உள்ளடக்கியதாக இஸ்லாமிய ஷரியத் மார்க்கம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியைத்தான் மீண்டும் நாம் இங்கே அழுத்தமாக பதிவு செய்து நிறைவு செய்ய வேண்டும். இதா ஹகந்த பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். குடும்பம் சார்ந்த விஷயம், ஷரியத் சார்ந்த விஷயம், தனிநபர் சார்ந்த விஷயத்திலே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் தீர்ப்பு செய்வதாக இருந்தால், மக்களுக்கு மத்தியிலே பஞ்சாயத்து என்கிற அடிப்படையிலே நீதம் சொல்லுவதாக இருந்தால், சட்டம் சொல்லுவதாக இருந்தால் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸிலே நீதிபதிகள் மூன்று விதமாக இருக்கிறாங்கன்னு சொன்னார். நீதிபதிகள் மூன்று விதமாக இருக்கிறார்கள். முதல் வகை யாருன்னு சொல்லி சொன்னா, அவர் மார்க்கத்தை முழுமையாக தெரிந்திருப்பார், மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்களை முழுமையாக தெரிந்திருப்பார், நீதமாக தீர்ப்பு செய்வார். இவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர், பிரச்சனை இல்லை. இரண்டாவது ஒரு வகையான நீதிபதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? அவர்களுக்கு சட்டத்திட்டங்களுடைய அடிப்படை தெரியும், இருந்தாலும் தீர்ப்பு செய்கின்ற பொழுது, முடிவு சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அந்த நீதத்திற்கு மாற்றமாக நடந்து கொள்ளுவார்கள். இவர்கள் நரகவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மூன்றாவது, இன்னும் ஒரு சில நீதிபதிகள், ஒரு சில நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு மார்க்கம் தெரியாது, சட்டம் தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை வச்சு மனசுல வச்சிருப்பாங்க. வந்து கேட்டுட்டாங்கடா, சரி போங்க, இப்படி செஞ்சுக்கங்க, அப்படி செஞ்சுக்கங்கன்னு சொல்லி தனக்கு தெரிந்ததை தெரியாததை மக்களுக்கு மத்தியில் பேசி தீர்ப்பு செய்வார்கள். இவர்களும் நரகவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இல்ம், கல்வி என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் மார்க்கத்தில் மிக நீண்ட நிறைய பாரம்பரியத்தை கொண்டதாக இருக்கிறது. சரியான முறையில் மார்க்கத்தை விளங்குவதும் ஒரு முஃமினின் மீது கடமை, தான் விளங்கியவற்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவதும் கடமை, தெரிந்தவற்றை கொண்டு அமல் செய்வதும் கடமை. எனவே இஸ்லாமிய ஷரியத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கத்தை எப்படி அணுக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, மார்க்கத்தில் எந்த நடைமுறையின் அடிப்படையில் உங்களுடைய இபாதத்துகளையும் தனிமனித வாழ்க்கையையும் சமுதாய வாழ்க்கையையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, அந்த முறையில் நம்முடைய வாழ்வை அமைத்து வாழ்ந்து முடிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.